Welcome to Indian cook channel. நாம் இன்றைக்கி காரசாரமான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான Ingredients எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கிறேன். அதில் 1 கப் கடலை மாவு, 2 டீஸ்பூன் அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் Chilli powder, 1 teaspoon மஞ்சள் பவுடர், கொஞ்சமாக பெருங்காய பவுடர், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவை இந்த மாதிரி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு கரைக்கும் போது தண்ணியும் மொத்தமாக சேர்த்துறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கரைச்சிக்கோங்க. மாவு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. மாவோட கன்சிஸ்டன்சி ரொம்பவே முக்கியம். மாவை இந்த கன்சிஸ்டன்சிக்கு கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு அதில் பொரிக்கிற தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஹீட் ஆனதுக்கப்புறமா பூந்தி கரண்டி இருந்துச்சுன்னா அதில் மாவை சேர்த்துட்டு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கண் கரண்டி இருந்தால் கூட அதில் மாவை இந்த மாதிரி ஊற்றிட்டு டேப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், எவ்வளோ அழகான பூந்தி ரெடி ஆகிருச்சு. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் ஹை ஃப்ளேமில் வச்சு மாற்றி மாற்றி பூந்தியை பொரித்து எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டுட்டு நல்லா மொறுமொறுன்னு வந்ததுக்கப்புறமா வெளியே எடுத்துடலாம். இதே மாதிரி மீதம் இருக்க மாவுலையும் பூந்தி ரெடி பண்ணிக்கோங்க. லட்டுக்கு பூந்தி எப்படி ரெடி பண்ணுவோமோ அதே மெத்தடில் தான் காரா பூந்தி மெத்தடும். ஸோ மிஸ் பண்ணிடாமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தோசைக்கு மாவு ஊற்றுற மாதிரி இந்த கரண்டியில் மாவை ஊற்றிட்டு தேய்ச்சோன்னா முத்து முத்தாக பூந்தி ரெடி ஆகிரும். எல்லா மாவுலேயும் பூந்தி ரெடி பண்ணதுக்கப்புறமா எடுத்த பூந்தியை நாம் ஒரு பிளேட்டில் டிஷ்யூ வச்சுக்கலாம். இந்த மாதிரி பூந்தி ரெடி பண்ணி முடித்ததுக்கப்புறம் பூந்தி ரெடி பண்ண எண்ணெயிலேயே 1 கப் வேர்க்கடலையை சேர்த்துக்கிட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா திருப்பி விட்டு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. பூந்தி கூட வேர்க்கடலை சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கூடவே ஒரு கையளவுக்கு கருவேப்பிலை, பூண்டு இடித்து சேர்த்துருக்கேன். அதையும் வறுத்து எடுத்துக்கிட்டு அந்த பூந்தி கூடவே சேர்த்துக்கலாம். இப்போது ரெடி பண்ண பூந்தி, வேர்க்கடலை, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு இது கூடவே தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக சில்லி பவுடர், இது ரெண்டத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா சூப்பரான பூந்தி ரெடி ஆகிருச்சு. காரா பூந்தி பண்ணுறது ரொம்பவே சிம்பிள் அண்ட் ஈஸி. நீங்கள் கடைகளில் வாங்குறதை விட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கவங்க விரும்பி சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியும் கூட. இது கூடவே கொஞ்சமாக அவல் சேர்த்துக்கிறேன். அவல் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.
சூப்பரா இருக்கு.
でした。